வணக்கம். செங்கத்தில் பட்டியல் இன இளைஞரை மின் கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியவர்கள் மீது நடவடிக்கையை எடுக்காத செங்கம் காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த அரட்டவாடி பகுதியைச் சேர்ந்த அரவிந்த் என்ற பட்டியலின இளைஞரை அதே பகுதியைச் சேர்ந்த ஆதிக்க ஜாதியினரான பாலுவின் குடும்பத்தினர் தாக்கியதை கண்டித்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த பத்தாம் தேதி பாலுவின் மகன் ராம்குமார், தம்பி புகழேந்தி, ஆனந்தி, பழனி, ரேவதி, வாசுகி, கோகுல், பிரியா ஆகியோர் அரவிந்தை பொது இடத்தில் உள்ள மின் கம்பத்தில் கட்டி வைத்து சரமாரியாக தாக்கியுள்ளார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கம் காவல்துறையினர் அரவிந்தை மீட்டு செங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக செங்கம் காவல்துறையினர் மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து பாலுவின் மனைவி ஆனந்தி உட்பட இருவரை கைது செய்துள்ளனர். தாக்குதலில் ஈடுபட்ட மற்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் பட்டியலினத்தைச் சேர்ந்த இளைஞரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து கொடூரமாக தாக்கியவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யாமல் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்ட காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதே நிலை நீடித்தால் திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
அவர்கள் மதமாறிய திருமணத்தை செய்து விட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து அந்த குடும்பத்தை குறிவைத்து கேவலமான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கும் பாமகவை சார்ந்த புகழேந்தி என்பவர் திட்டமிட்டு அரவிந்த் என்பவரை கடுமையான முறையில் தாக்கி மரத்தில் பொட்டைத்தனமாக கட்டி வைத்து அவரை தாக்கியுள்ளார். உங்களுக்கு திராணி இருந்தால் எங்கள் பகுதியில் உள்ள அருந்ததிய மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதியில் உங்களால் கால் ஊன்ற முடியுமா? இதே போன்ற செயலில் ஈடுபட முடியுமா?
கட்டி வைக்கப்பட்டு அடிக்கிறாங்க. ஏன் கட்டி வச்சு அடிக்கிறாங்க? நீ நிலம் கொடுத்தாங்க கண்ட கண்ட சக்கிலி பசங்க வந்து என்ன கேட்கறான், நான் வீர வழியா இருக்கிறேன், நான் சாதியில உயர்ந்திருக்கிறேன், உன்னை போல ஆட்கள் தான் நீ இடம் கொடுத்து வந்தா அவனை இழுத்து பார்த்தான்னு சொல்லி உயாவை தரதராக இழுத்து வந்து புடனாய் இழுத்து நடு கம்பத்தில் மிகப்பெரிய உயர் கம்பம் அது எவ்வளவு பின்புலக்கது உயர் மின் கோபுரத்தை கட்டி வைத்து அடிப்பிருக்கிறாங்க. உலகம் இருக்கிற எஸ்எஸ்ஐ இருக்கிற பூந்தோரணம் பூந்தோரணம் காப்பாற்றி கூட்டு வராரு.
அந்த பூங்காவனம் எஸ்ஐ அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? அதுல உமன் ஹராஸ்மெண்டே போடல. அவரே சொல்லியிருக்காரு, அவரே அந்த சாட்சியா இருக்காரு, அவரே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து வன்கொடுமை, அதாவது வந்து கட்டி வச்சு அடிக்கப்பட்டிருக்க அந்த சம்பவத்துல அவர் தான் காப்பாத்தி கூட்டாரு, உடனே இழுக்கப்பட்டிருக்கு. ஆனால் section four woman harassment act அந்த வழக்கு பதிவு ஆகும். ஆனால் உடனடியாக ராம்குமார் கொடுத்த புகார் மனுல, ராம்குமார் வந்து பாத்தீங்கன்னா என்ன அடிச்டான்னு சொல்லி கொடுத்த புகார் மனுல அவசர அவசரமா உமாவையும் அரவிந்தையும் அசோகையும் வெங்கடாசலத்தையும் வழக்கு கிளை நம்பர் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதுல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதுல அரவிந்த் மட்டும் ரிமாண்ட் செய்யப்படுறார். இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல நீங்க வந்து உமாவின் கொடுத்த புகார் மனுல பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கணும்ல. ஏன் செக்ஷன் போர் அங்க வரல? ஏன் பெண்களை மானப்படுத்தி இழுத்து வந்து கட்டி வச்சு அந்த உமாவை கட்டி போட்டு அடிக்கிறார்களே, அது குறித்து என்ன மௌனம்?